இப்ப பாருங்க, இங்க கல்குவாரிக்காக ஒருத்தர் நம்மகிட்ட மனு கொடுக்க வர்றாரு, அவரை காவல்துறை கூட்டிட்டு போயிருக்குது. இன்னும் 10 நிமிஷம் டைம். அவங்க விடுவிக்கப்படவில்லை என்று சொன்னால் காவல்துறைக்கு எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கிறேன். இதே இடத்துல மிகப்பெரிய அளவில் 5000 பேரை திரட்டி காவல்துறையினுடைய அராஜகங்களுக்கு எதிராக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நானே வந்து முன்னிருந்து நடத்துவேன் என்பதை சொல்லிக்கொண்டு, இப்படி மக்களினுடைய வழிபாட்டு உரிமை, மக்களினுடைய அடிப்படை உரிமை, மக்களுடைய கல்வி உரிமை. என்னாச்சு என்னாச்சு? மனுவா? மேல வர சொல்லுங்க ஐயா, மேல வந்துருங்க, மேடையில உட்காந்துக்கோங்க ஐயா, மனுவோட மேல வந்துருங்க. ஒரு சேர்ல உட்கார வச்சிருங்க. எதுக்கு கல்குவாரிக்கு யார் கொடுத்துட்டு கூப்பிட்டு போனா என்னன்னு சொல்லுங்க.
சார், எங்கள் அப்பாவை நாங்கள் வந்து இங்கே உங்ககிட்ட மனு கொடுக்குறோன்னு வந்ததுனால எஸ்ஐயும் இன்ஸ்பெக்டரும் வந்து எங்கள் அப்பாவை தனியாக கல்குவாரி கிட்ட கூப்பிட்டு போயிருக்காங்க.
யார்? எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் நம்பர் மேல வாங்க, இன்ஸ்பெக்டர் நம்பர் எடுத்து. மக்களை எறும்புகளும் புழுக்களுமாக நசுக்குகிற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நசுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், இப்போ இங்க கல்குவாரி பிரச்சனை தலையை விரிச்சு ஆடிட்டு இருக்கு. வர்ற வழியில ஒரு மலையவே காணோம், மலை மேல இருந்த கோவிலை காணோம். கேட்டா சார் காந்தி கணக்கு சார்ன்றாங்க. எங்க இங்க ஒரு மலை இருந்ததுங்க, எங்கங்க அப்படின்னு கேட்டேன். வர்ற வழியில, சென்னையில இருந்து வர்ற வழியில பார்த்தா ஒரு மலையவே காணோம். என்ன வேணும்னு கேட்டா காந்தி கணக்கு அப்படின்னாங்க. என்னங்க காந்தி கணக்கு? சுதந்திரத்துக்காக போறான் அவரு அந்த காந்தி சொல்றேன். இல்லைங்க, அமைச்சர் காந்தி கணக்குங்க அந்த மலை அப்படிங்கிறாங்க. இப்ப பாருங்க, இங்க கல்குவாரிக்காக ஒருத்தர் நம்மகிட்ட மனு கொடுக்க வர்றாரு, அவரை காவல்துறை கூட்டிட்டு போயிருக்குது. இன்னும் 10 நிமிஷம் டைம். அவங்க விடுவிக்கப்படவில்லை என்று சொன்னால் காவல்துறைக்கு எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கிறேன். இதே இடத்துல மிகப்பெரிய அளவில் 5000 பேரை திரட்டி காவல்துறையினுடைய அராஜகங்களுக்கு எதிராக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நானே வந்து முன்னிருந்து நடத்துவேன் என்பதை சொல்லிக்கொண்டு.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.